ராகுல் காந்தியின் குற்றச்சாட்டு குறித்து உள்துறை அமைச்சர் amitsha விளக்கம். பாராளுமன்றத்தில் தற்போது நடந்து வரும் பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது தனக்கு அவையில் உரை நிகழ்த்த அனுமதி வழங்கவில்லை என்று குற்றம் சாட்டினார் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி. பட்ஜெட் மீது நடந்து கொண்டிருந்த விவாதத்தில் தான் பங்கேற்க விரும்பியதாகவும் தன் கருத்துக்களை கூற விரும்பியதாகவும் ஆனால் அவைத்தலைவர் மறுத்துவிட்டதாகவும் குற்றம் சாட்டினார் ராகுல் காந்தி. ஜனநாயக முறையில் மக்களவை நடத்தப்படவில்லை என்றும் நேரடியாக குற்றம் சாட்டினார் அவர். நாட்டின் எதிர்க்கட்சித் தலைவர் என்பது அரசியல் அமைப்பு சட்டப்படி மிகப்பெரிய பதவி. அப்பதவியில் இருக்கும் ஒருவரை பேச விடாமல் தடுக்க முடியுமா? இதற்கென ஏதாவது விதிமுறைகள் உள்ளனவா? ராகுல் காந்தியின் குற்றச்சாட்டுகளில் உண்மை இருக்கிறதா? உண்மையில் நடந்தது என்ன? வாருங்கள் பார்ப்போம். அவையின் விதிகளின்படி உறுப்பினர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப ஒவ்வொரு கட்சிக்கும் அவர்களுடைய உறுப்பினர்கள் அவையில் உரையாற்ற நேரம் ஒதுக்கப்படுகிறது. காங்கிரஸ் கட்சி பிரதான எதிர்க்கட்சி என்பதால் அக்கட்சிக்கு அதிக நேரம் ஒதுக்கப்படும். தங்கள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ள நேரத்தை கட்சிகள் சரிவர பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆனால் நடந்தது என்ன? காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட நேரத்தில் ராகுல் காந்தி மக்களவைக்கு வரவே இல்லை என்பதுதான் உண்மை. முதல் 2 வாரங்கள் மக்களவைக்கு அவர் வரவில்லை. வியட்நாம் நாட்டிற்கு பயணம் செய்திருந்தார். வியட்நாமிலிருந்து திரும்பி வந்து உரை நிகழ்த்துகிறேன் என்று கூறியிருந்தார். ஆனால் அவை விதிகள் இதை அனுமதிப்பதில்லை. வியட்நாமிலிருந்து திரும்பி வந்த ராகுல் காந்தி மக்களவையில் இன்னொருவருக்கு ஒதுக்கப்பட்டிருந்த நேரத்தில் தான் எழுந்து உரையாட முற்பட்டார். இதுவும் விதிமீறல்தான். சபாநாயகர் அவருடைய தவறை சுட்டிக்காட்டி அவரை இருக்கையில் அமரச் செய்தார். இதனால் கோபமுற்ற ராகுல் காந்தி அவைக்கு வெளியே வந்து அவையில் தன்னை உரை நிகழ்த்த அனுமதிக்கவில்லை என்று அபாண்டமாக குற்றம் சாட்டினார். எதிர்க்கட்சி தலைவரான தனக்கு அநியாயம் இழைக்கப்பட்டுள்ளது என்று உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டை வைத்தார் ராகுல் காந்தி. ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு கொடுத்த நேர்காணலில் உள்துறை அமைச்சர் ராகுல் காந்தியின் மேற்கூறிய குற்றச்சாட்டுக்கு சிறப்பாக பதிலளித்தார். நாடாளுமன்றத்தில் உறுப்பினர்கள் பேசுவதற்கு விதிமுறைகள் உள்ளன. பட்ஜெட் விவாதத்தின் மீது உரை நிகழ்த்த காங்கிரஸ் கட்சிக்கு 42 நிமிட நேரம் ஒதுக்கப்பட்டது. இது மிக அதிக நேரம்தான். இதை எப்படி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை அந்த கட்சிதான் முடிவு செய்ய வேண்டும். யார் யார் எவ்வளவு நிமிடங்கள் பேசுவார்கள் என்பதை அவர்கள்தான் முடிவு செய்து கொள்ள வேண்டும். ஆனால் கட்சியின் தலைவராகவும் அவையில் எதிர்க்கட்சி தலைவராகவும் இருக்கும் ராகுல் காந்தி சபைக்கே வரவில்லையே, வியட்நாம் சென்று விட்டாரே. திரும்பி வந்த பிறகு இன்னொருவருக்கு ஒதுக்கப்பட்ட நேரத்தை தான் பயன்படுத்திக் கொள்ள ராகுல் காந்தி முயற்சி செய்தார். அவை விதிகள் இதை அனுமதிக்காது. காங்கிரஸ் கட்சியின் உட்கட்சி கூட்டங்களில் அவர் இப்படி செய்ய முடியும். அவருக்கு அவருடைய கட்சிக்குள் கிடைக்கும் சலுகைகளை இங்கே எதிர்பார்க்க முடியாது. இது நம் நாட்டின் பெருமைக்குரிய நாடாளுமன்றம். இங்கு அவ்வாறு செய்ய முடியாது என்பதை ராகுல் காந்தி புரிந்து கொள்ள வேண்டும். உண்மைக்கு புறம்பாக குற்றம் சாட்டி பயன் இல்லை என்று உண்மையை அங்கு கூடியிருந்த அனைவருக்கும் முன்னால் போட்டு உடைத்தார் உள்துறை அமைச்சர். ஆனாலும் அவர் எதிர்க்கட்சி தலைவர் என்ற காரணத்தினால் அவருக்கு மரியாதை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது அல்லவா என்று நெறியாளர் கேட்டவுடன் பட்டென்று பதிலளித்தார் amitsha. மரியாதை செய்வது அவர் யார் என்பதை பொறுத்தது என்று ஒரே அடியாக போட்டார் amitsha. பதவிக்கான மரியாதை அல்ல, மனிதனுக்கான மரியாதை என்று நெறியாளர் எதிர்கேள்வி கேட்டபோது அமித்ஷாவும் பதவியோ மனிதனோ யார் என்ன செய்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டாமா? எப்படி செய்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டாமா? மற்றொருவருடைய நேரத்தை எடுத்துக்கொள்வது முறையா? இந்த விதிகள் காங்கிரஸ் காலத்திலிருந்தே அவையில் இருந்து வருவது தானே. நாங்களா இதை கொண்டு வந்தோம்? இதுதானே மக்களவையின் பாரம்பரியம். இதை மதித்துத்தானே அவை நடக்கிறது. அவருடைய கட்சிக்கென நேரம் ஒதுக்கப்பட்டதா இல்லையா? ஒதுக்கப்பட்டதல்லவா? அதை அவர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் நாங்கள் என்ன செய்வது? அவையில் என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டாமா? எந்த கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட நேரம் இது? உறுப்பினர்கள் உரையாற்றும் நேரமா, கேள்வி நேரமா என்று எதையும் தெரிந்து கொள்ளாமல் தன் இஷ்டப்படி திடீரென்று எழுந்து நான் உரையாற்றுகிறேன் என்றால் அதை எப்படி அவை விதிகள் அனுமதிக்கும்? இதற்கு நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்ற விதிகளை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். விதிமுறைகளின்படி மக்களவை நடக்க அவர் ஒத்துழைக்க வேண்டும். அவையின் மரபுகளை காப்பாற்ற அவர் ஒத்துழைக்க வேண்டும் என்று நீண்ட விளக்கத்தையும் அளித்தார் amitsha. இதனைத் தொடர்ந்து எதிர்க்கட்சித் தலைவரான ராகுல் காந்தி இன்னொரு சங்கடத்தையும் அனுபவிக்க நேர்ந்தது. அவைத்தலைவர் கையில் எடுத்துக்கொண்டிருந்த எல்லா அலுவல்களையும் திடீரென்று நிறுத்தி உறுப்பினர்களுக்கு பொதுவான அறிவுரை ஒன்றை கூறினார். இந்த அவையில் தந்தை மகள், தாய் மகள், கணவன் மனைவி போன்றவர்கள் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் அவையில் உறுப்பினர்கள் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் அடங்கிய விதி 349 கூறியுள்ளபடி எதிர்க்கட்சித் தலைவர் நடந்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன். உறுப்பினர்கள் இந்த அவையின் கௌரவத்தையும் கண்ணியத்தையும் அவையின் உயர்ந்த தரத்தையும் காக்கும் விதத்தில் நடந்து கொள்ள வேண்டும் என்று கூறி அவையை தள்ளி வைத்தார் அவைத்தலைவர். அவைத்தலைவரின் இந்த அறிவிப்பை உறுப்பினர்கள் யாருமே எதிர்பார்க்கவில்லை. அவையும் உடனே தள்ளி வைக்கப்பட்டதால் யாருக்கும் யாரிடம் இருந்தும் எந்த விளக்கமும் கிடைக்கவில்லை. எதிர்க்கட்சி தலைவரை குறிப்பிட்டு பேச என்ன அவசியம் இருந்தது? இந்த பொதுவான அறிவுரையின் பின்னணி என்ன? இதற்கு பிறகுதான் ராகுல் காந்தி மக்களவைக்கு வெளியே வந்து பத்திரிகைக்கு பேட்டியளித்தார். அவையில் தன்னை பேச விடவில்லை என்று குற்றச்சாட்டு வைத்தார். நீங்கள் என்னை குறிப்பிட்டு பேசியதால் நான் இப்பொழுது பேச விரும்புகிறேன் என்று கூறினேன். ஆனால் என் கோரிக்கையை புறந்தள்ளி அவையை தள்ளி வைத்தார் அவைத்தலைவர் என்று குற்றம் சாட்டினார். அவை மீண்டும் கூடிய போது எதிர்க்கட்சி தலைவரை பேச விடாததை கண்டித்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அவைத் தலைவரை முற்றுகையிட்டு கோஷங்கள் எழுப்பினார்கள். உறுப்பினர்களின் நடத்தையை பற்றி, குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி நடத்தையை பற்றி அவையில் இப்படி அறிவுரை கூற அவைத்தலைவருக்கு என்ன அவசியம் ஏற்பட்டது என்று அவர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு அவைத்தலைவர் பதிலளிக்கவில்லை. உறுப்பினர்கள் அவை மரபுகளை மீறி கண்ணியமற்ற முறையில் அவைக்குள்ளேயே நடந்து கொள்ளும் பல சம்பவங்கள் கடந்த காலத்தில் தன் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளன என்று சுருக்கமாக கூறி முடித்துக் கொண்டார் அவைத்தலைவர். இதற்கு பிறகுதான் அவைத்தலைவரின் அறிவுரையின் பின்னணி நமக்கு புலப்பட்டது. அது என்ன என்று பார்ப்போமா? சில நாட்களுக்கு முன் இதே மக்களவையில் நடந்த விஷயம்தான். பிரியங்கா வயநாடு இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று முதல் முறையாக மக்களவைக்கு வந்திருந்தார். திடீரென தன் இருக்கையிலிருந்து எழுந்தார் ராகுல் காந்தி. தன் தங்கையின் இருக்கைக்கு சென்று அவருடன் பேசும் உத்தேசத்தில் அவருடைய கன்னங்களை தன் கைகளால் வருடியதை கேமராக்கள் பதிவு செய்துவிட்டன. ராகுல் காந்தி இப்படி செய்கையில் அவருடைய கட்சி உறுப்பினரான மாணிக்கம் தாக்கூர் அவையில் பேசிக் கொண்டிருந்தார். பாஜக இந்த வீடியோவை வலைதளங்களில் பதிவேற்றியது. இது அவைத் தலைவரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. இந்த நிகழ்வுதான் அன்று அவை மேற்கொண்ட அலுவல்கள் அனைத்தையும் நிறுத்தி வைத்து உறுப்பினர்களுக்கு அறிவுரை கூற அவைத்தலைவரை தூண்டியது என்று தெரிந்தது. ஆக மொத்தம் மிக உயர்ந்த எதிர்க்கட்சி தலைவர் பதவியில் இருக்கும் ராகுல் காந்தி இத்தனை காலம் மக்களவை உறுப்பினராக இருந்தும் கூட அவையின் கௌரவத்திற்கும் கண்ணியத்திற்கும் ஏற்ப நடந்து கொள்ளவில்லை என்பதையே இந்த நிகழ்வுகள் நமக்கு உணர்த்துகின்றன. முதிர்ச்சியற்ற மனிதர்கள் பெரிய பதவிகளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டால் இப்படித்தான் இருக்கும். இது நம் நாட்டு மக்கள் அனைவருக்குமே ஒரு பாடமாக இருக்க வேண்டும்.